Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live TV, the gospel for every nation.
மீண்டுமாய் இந்த 2026ஆம் புதிய வருடத்தில் குளோபல் ஃபயர் டெலிவிஷன் நெட்வொர்க்கு கூடாக உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டு முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டிலுமாய் இந்த அற்புத நிகழ்ச்சியில் ஆண்டவர் கொடுக்கிறதான ஒரு வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 30வது அதிகாரம் 8வது வசனத்தில் இருந்து தாவீதுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். அருமையான சகோதர சகோதரியே, அந்த நாளிலும் கூட தாவீது எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில நாம் பார்க்கிறோம். அவர்கள் திரும்பி வந்தான வேளையில தாவீதும் அவன் மனுஷனும் மூன்றாம் நாளிலே சிக்லாக்கு வந்து சேருவதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வெளியே போய்விட்டார்கள். தாவீதும் அவன் மனுஷனும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது இதோ அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரர்களும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று வார்த்தையில் வாசிக்கிறோம். அமரிவான சகோதர சகோதரியே, அந்த நாளிலும் கூட தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் அப்படி சிக்லாக்கை திரும்பி வந்தபோது அமலேக்கியர் அவர்களுக்குள்ள எல்லாவற்றையுமே கொள்ளையடித்து சிறைப்பிடித்து கொண்டதான காரியங்களை இந்த வேத பதில வாசிக்கிறோம். அந்த நாளிலுமாய் வேதம் சொல்லுகிறது, அது நிமித்தமாய் அழுகிறதுக்கு பெறவில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலைமையில் தான் பிரியமானவர்களே, மீண்டுமாய் ஆண்டவர் பரலோகத்தின் தேவன் தாவீதுக்கு சொன்ன வார்த்தையை 1 சாமுவேலின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசிக்கிறோம். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இந்த மத்தியான வேளையிலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, கடந்த 2025 ஆண்டுல உங்களோட வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களை இழந்து போன நிலைமையில, ஒருவேளை அது சரீர ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப சமாதானமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், என்ன காரியத்தை பிரியமான உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை நீங்கள் வேலையை இழந்து போயிருக்கலாம், வியாபாரத்தை இழந்து போயிருக்கலாம், எந்த நிலைமையில பிரியமானவர்களே அவர் இழந்து போன நிலைமை ஒருவேளை இந்த 2026 ஆண்டுகள் நீங்கள் பிரவேசித்திருப்பீர்களா இருந்தால் உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்ற அருமையான ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். அருமையான சகோதர சகோதரியே, அன்றைக்கு தாவீது அப்படிப்பட்டதா ஒரு சூழ்நிலையில இதோட வார்த்தையை தொடர்ந்து வாசிக்கிறான். விடல் மிகவும் தங்களை பிலர் இல்லாமல் போக மட்டும் தாவீது அழுதான், அவருடைய இருந்தவர்கள் அழுதான் சொல்லப்படுகிறது. அது நிமித்தமாக அந்த காரியத்தை நிமித்தமாய் தாவீதை கல்லறியும்படிக்கு அவர்கள் முற்பட்ட காரியத்தை கூட பார்க்கிறோம். அதனால் தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று வார்த்தை வாசிக்கிறோம். ஒருவேளை உங்களோட வாழ்க்கையிலும் கூட இந்த புதிய ஆண்டுகளை பிரவேசித்தது அருமையான தேவஜனமே, சகோதர சகோதரியே, உங்களோட வாழ்க்கையிலும் கூட கடந்த வருடங்களில், கடந்த காலங்களில் நீங்கள் இழந்து போன காரியங்களின் நிமித்தமாய் ஒருவேளை அழுகையோடு கூட கண்ணீரோடு கூட இருந்து கொண்டிருப்பீராக இருந்தால் இந்த வருஷத்தில் ஆரம்ப நாட்கள் இருக்கிற நமக்கு ஆண்டவர் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்ல ஒரு அருமையான ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். அந்த இடத்துல தாவீது பிறர் இல்லாமல் போக மட்டும் அழுதது உண்மைதான் அருமையான சகோதரர். ஆனாலும் இதோட வார்த்தை சொல்கிறது, தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். கடந்த காலங்களில் தன்னோட வாழ்க்கையில வந்த எல்லா விதமான போராட்டங்கள், நெருக்கங்கள், கண்ணீரின் பாதைகள் எல்லாவற்றிலும் தன்னை தப்புவித்தவர். சிங்கத்தின் கைக்கு கரடிக்கு கை தப்புவித்தவர், கோலியாத்தோட கைக்கு தப்புவித்தவர். இப்பொழுதும் கூட தன்னுடைய உண்டான எல்லாவற்றையும் அமலேக்கருடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று சொன்னது அந்த ஒரு பெரிய விசுவாசத்தோடு கூட இதோட வார்த்தை சொல்கிறது. கர்த்தரிடத்தில் விசாரித்தான வேளையில ஆண்டவர் சொன்னதான வார்த்தை, நீ போ, நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லப்பட்ட போது பிரியமானவர்களே, அப்படியே தாவீது கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து கடந்து போனான் வேளையில 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். அருமையான சகோதர சகோதரியே, அந்நாளிலும் கூட தாவீது அந்த சம்பவத்தின் நிமித்தமாய் பிழை இல்லாமல் போக மட்டும் அழுதிருந்தாலும் கூட அருமையான சகோதரியா, மீண்டும் இதோட வார்த்தைகளை பார்க்கிறோம். கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டு தன் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டவனாக கடந்த காலங்களில் தன்னுடைய வாழ்க்கையில் வந்த எல்லா விதமான பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் தன்னை விடுவித்து காத்து கொண்டவர். ஒரு சிங்கத்தின் கைக்கும் கரடிக்கும் கைக்கும் தன்னை தப்புவித்தவர், கோலியாத்துடைய கைக்கு தன்னை தப்புவித்தவர். நிச்சயமாகவே தன்னையும் தன்னோடு ஜனங்களுடைய சகல காரியங்களிலும் அமலேக்கிய கையில இருந்து நாங்கள் மீட்டுக் கொள்வதற்கு, தப்புவித்துக் கொள்வதற்கு தேவன் தங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார்னு சொல்லி தேவனுக்குள்ளாய் பிரியமான தன்னை திடப்படுத்தி கொண்டவனாக எவ்வளவுதான் வார்த்தையில வாசிக்கிறோம், மிகவும் நெருக்கப்பட்டான். ஆனாலும் கூட கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டு கர்த்தரிடத்துல விசாரித்து கடந்து போவான் வேளையில இதோட வார்த்தை சொல்லுகிறது, ஒரு இழந்து பிரியமான இடத்திலுமாய் ஒன்றும் குறைய விடாமல் எல்லாவற்றையும் அவர் திருப்பிக் கொண்டார்னு சொல்லி. இந்த காலவெளி அருமையான சௌராசுரிய, என்னோட வாழ்க்கையிலும் உங்களோட வாழ்க்கையிலும் கூட கடந்த காலங்களில், கடந்த வருஷத்துல நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட இழப்புகள் மத்தியில் எத்தனை எப்படிப்பட்ட காரியங்களுடைய இழப்புகள் நாம் சந்தித்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் மத்தியிலும் பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம சரீர ஆரோக்கியத்தை இழந்திருக்கலாம், நம்முடைய சமாதானத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், குடும்ப உறவுகள் நமக்கு தூரமாய் போயிருக்க முடியும், நம்முடைய பிள்ளைகள் நம்ம விட்டு தூரமாய் போயிருக்க முடியும். எப்படிப்பட்டதான காரியங்களாக இருந்தாலும் ஒருவேளை நம்முடைய வேலைகளை இழந்திருக்கலாம், வியாபாரத்தில் இழப்பை சந்தித்திருக்கலாம். இந்த மத்தியான வேளையில் கூட எனக்கு அருமையான சகோதர சகோதரியே, பரலோகத்தின் தேவன் வானத்துக்கு போய் தேவனாக இருக்கிறவர் நம்மை பார்த்து சொல்லுவார் ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இந்த 2026 வருஷத்துல எனக்கு அருமையான சகோதர சகோதரியை, நீங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் கடந்த ஆண்டுகளில் 2025 ஆண்டுல இழந்து போன நிலைமையில் இந்த புதிய ஆண்டுகளில் நீங்கள் பிரவேசித்திருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து தான் பரலோகத்தின் தேவன் வானத்துக்கு போய் தேவனாக இருக்கிற சொல்லுவார் ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், இழந்து போன யாவற்றை இந்த வருஷத்தை திருப்பிக் கொள்ளுவாய். கர்த்தர் பிரியமான நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று வாஞ்சை விருப்பம் உள்ளவர் நிச்சயமாகவே நீங்களை திருப்பிக் கொள்வதை கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். தாவீது ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டாண்டதோடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அவருக்குள்ள நம்மளை பலப்படுத்தி அவரையே நோக்கி பார்த்து கொடுப்போம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுத்தி அவரிடத்துல விசாரித்து நாம் முன்னேறி செல்றான வேளையில இந்த வருடத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இழந்து போன எல்லாவற்றையும் நான் திருப்பிக் கொள்ளும்படிக்கு பரலோகத்தின் தேவனானவர் அனுக்கிரகம் செய்வராக இருக்கிறார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆராதிக்கிற ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவர், வானத்தில் போய் சகல அதிகாரங்களும் படைத்தவர். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில இழந்து போன யாவற்றையும் நாம் திருப்பிக் கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு அனுகூலமான வாசல்களை திறக்கிறவராக இருக்கிறார். காரியங்களை கைகூடி வரப்படுகிறவராக இருக்கிறார். நமக்கு ஒத்தாசை என்பவர் பர்வதமாக இருக்கிறபடினால அவர்தான் நம்மை பார்த்து சொல்ல 2026 வருஷத்துல எனக்கு அருமையான சகோதரி, அருமையான சகோதரி, இழந்து போனது சகலவற்றையும் நீ திருப்பிக் கொள்ளுவாய். யோபுடைய வாழ்க்கையை வாசித்து பாருங்க. யோபு முதலாம் அதிகாரம் 13 இருந்து 19 வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறார். ஒரே நாளில யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில யோபு கடந்து வருவதை அந்த வார்த்தையில வாசிக்கக்கூடியதா இருக்கிறது. ஒட்டகங்கள், எருதுகள், கழுதைகள், வேலையாட்கள், அவருக்கு எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில, அவருடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில்தான் அந்த வசனங்களுக்கு யோபு நிலையை பார்க்கிறோம். ஆனால் இப்படி காரியங்களோட வாழ்க்கையில் சம்பவித்திருந்தால் கூட அருமையான சகோதர சகோதரியே, எல்லாவற்றிலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபு தன்னுடைய வார்த்தைகளினால பாவம் செய்யவே இல்லை. கர்த்தருடைய சித்தத்தின் நடுவிலே தான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டவனாக நான் போகும் வழி அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லிக்கொண்டு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். கடைசி நாட்களில் பூமி மேலே நிற்பார், அந்நிய கண்கள் அல்ல என்னுடைய கண்களே அவரை காணும் என்று அந்த விசுவாசத்தோடு கூட பிரியமானவர்களே கடந்து போடுவான் வேளையில இதோடைய வார்த்தையில வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. யோபு 42 அதிகாரம் 10வது வசனத்துல யோபு இழந்து போன சகலவற்றையும் இரட்டத்தையாய் பெற்றுக் கொண்டான்னு பார்க்கிறோம். 2 மடங்கு திரும்ப பெற்றுக் கொண்டான்னு பார்க்கிறோம். யோபு 42:2 யோபுடைய அறிக்கையை பாருங்க. தேவரீர் நீர் சகலத்தை செய்து முடிக்க வல்லமை உள்ளவர், நீ செய்ய நினைக்கிறது தடைப்படாதுன்னு சொல்லி அறிக்கை பண்ணினாலே தவிர அருமையான சகோதர சகோதரியே, யோபு கடந்து போனதான வேளையில இதோட வார்த்தை சொல்லுகிறது. அப்படிப்பட்டதான் இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட பிரியமானவர்களே, யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான வேளையில பரலோகத்தின் தேவன் யோபுடைய சிறையிருப்பை மாற்றினார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டத்தினையாக பெற்றுக்கொண்டான் ஒரு வார்த்தை சொல்லுகிறது. அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்துக்கு தேவனாயிருக்கிறவர், அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போற மேசியாவாயிருக்கிறவர். அவர்தான் இந்த 2026 ஆண்டுல ஆரம்பத்தில் இருக்கிற என்னை உங்களை பார்த்து சொல்றார், நம்மளை பார்த்து சொல்றார். சகோதர சகோதரியே, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். எந்த காரியங்களும் உன்னோட வாழ்க்கையில இழந்து போன நிலைமையில, பறிகொடுத்த நிலைமையில இந்த புதிய ஆண்டுகளை பிரவேசித்திருப்பதா இருந்தால் அருமையான சகோதரா சகோதரி, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார். சகோதரர் உங்களை பார்த்து ஆண்டு சொல்லுகிறார். ஒருவேளை எல்லாவரும் இழந்த நிமித்தமாய் பிரியமானவர்களே, அன்னைக்கு தாவீதும் அவரோட கூட இருந்தவர்களும் பிரியமானவர்களே தங்களுக்கு அழுவதற்கு பலமில்லாமல் போக வேண்டும் ஆளுதான் சொல்லப்பட்ட பிரகாரம் உங்களோட வாழ்க்கையில் கூட பிரியமானவர்களே, இழந்தது நிமித்தமாய் கண்ணீரோடு கூட, கவலையோடு கூட, துக்கத்தோடு கூட இது எப்படி ஆகும் ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருப்பீர்கள். அந்த அருமையான சகோதர சகோதரியே, உங்களை பார்த்துத்தான் பரலோகத்தின் தேவன் சொல்லுறார் ஒரு அருமையான வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இழந்து போனதுல ஒன்றும் குறைவிடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான்னு சொல்லப்பட்ட பிரகாரம் உங்களோட வாழ்க்கையில் கூட இழந்து போன எல்லாவற்றையும் மீண்டுமாய் திருப்பிக் கொள்ளத்தக்கதாய் பரலோகத்தின் தேவனுடைய வாழ்க்கையில அவர் கிரியை செய்கிறவராக இருக்கிறார், தன்னுடைய வல்லமை விளங்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். என்ன காரியத்தின் நிமித்தமாய் சகோதரா சகோதரி நீங்க கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறீங்க? என்னென்ன காரியங்கள் எல்லாம் கடந்த ஆண்டுல கடந்த காலங்களை இழந்து போன நிலைமை இந்த புதிய ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நிலைமையில கண்ணீர் வடித்துக் கொண்டு சகோதரா சகோதரி, உங்களை பார்த்து தான் பரலோகத்தின் தேவன் இந்த நாளும் சொல்லுகிற வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய்.
ஒருவேளை அதாவது நீத்தமாய் பிரியமானவர்களே, தாவீதை போல நெருக்கப்படுதான் ஒரு நிலைமையில இருக்கலாம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அவரோட கூட இருந்த ஜனங்களை பிரியமானவர்களே, அவனுக்கு கல்லறிய ஒரு நிலைமையில பிரியமானவர்களே, அப்படிப்பட்டதான நிலைமையில தாவீது கடந்து போனாலும் கூட அவன் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் தன்னுடைய வாழ்க்கையில செய்த காரியங்களை நினைவு கூர்ந்தவனாக, இதுவரை நடத்தினவர், இதுவரைக்கும் உதவி செய்தவர், கடந்து வந்த பாதைகளெல்லாம் தன்னோடு கூட இருந்தவர், என்னுடைய கண்மலையும் கோட்டையுமாய் இருக்கிறவர், ஓ அவரே எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறபடினால நான் அசைக்கப்பட சொல்லப்பட்ட பிரகாரம் அருமையான சகோதர தேவனுக்குள்ளாய் கர்த்தருக்குள்ளாய் தன்னை திடப்படுத்திக் கொண்டவனாய், அது நிச்சயமா இந்த காரியத்திலும் கூட ஓ எல்லாவரையும் திருப்பிக் கொள்ளும்படி கர்த்தரை கிருபை செய்வார், உதவி செய்வார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட பிரியமானவர்களே கர்த்தருடைய விசாரித்து கர்த்தரிடத்தில் விசாரித்தார் வழியில் கர்த்தர் சொன்னார் வார்த்தை, நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். நாளிலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, என்னை உங்களையும் பார்த்து பரலோகத்தின் தேவன் சொல்ல ஒரு அருமையான ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இழந்து போகிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாகவே கர்த்தரை திருப்பிக் கொள்ள உதவி செய்வார். 2026 வருஷத்தில் இருக்கிற அருமையான சகோதர சகோதரி, ஒருவேளை குடும்ப உறவுகள் தூரமாக போயிருக்க முடியும், பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு தூரமாக போயிருக்க முடியும், கையின் பிரயாசங்களில் நீங்கள் இழப்புகளை சந்தித்திருக்கக்கூடும், வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கக்கூடும், வியாபாரங்கள் இழந்திருக்கக்கூடும், சரீர ஆரோக்கியத்தை இழந்திருக்கக்கூடும், சந்தோஷம் சமாதானம் எந்தவித காரியங்களை அருமையான சகோதரர் இழந்து போன நிலைமை இந்த மாலை வேளையிலும் கூட, இந்த மத்தியான வேளையிலும் கூட கண்ணீரோடு கூட அருமையான இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இந்த 2026 ஆண்டுல இந்த ஆரம்ப நாள் சொல்ற வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். யோபுடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப்படி அனுக்கிரகம் செய்த கர்த்தர் எல்லாவரையும் இழந்து போன நிலைமையிலும் கூட சரீர ஆரோக்கியத்தை இழந்து போனவனா பிரியமானவர்களே, உடல்களெல்லாம் பருக்கள் இருந்தவனாக, சாம்பல் உட்கார்ந்து இரட்டு உடுத்தி சாம்பல் உட்கார்ந்து இருந்து பிரியமானவர்களே, ஓட்டினால் தன்னுடைய பிரியமான இந்த பருக்களை பிரியமானவர்களே சுரண்டி கொண்டு ஆண்டவரே யோபுடைய வாழ்க்கையில அந்த சிறையிருப்பையெல்லாம் மாற்றி யோபுடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் 2 மடங்கு பெற்றுக் கொள்ளத்தக்கதாய் கிருபை பரலோகத்தின் தேவன் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான சகோதரன் இழந்திருக்க காரியம் எதுவாக இருந்தாலும் அதை திருப்பிக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்கிறவராக இருக்கிறார். ஆனபடியாக நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள, 1 2 அல்ல சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். தாவீது இழந்து போன எல்லாவற்றிலும் என்னுடைய வார்த்தை சொல்கிறார், எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரனிலும் குமாரனிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான்.
தாவீது வாழ்க்கையில கிறிஸ்து அதே ஆண்டவர் தான் இந்த என்னை உங்களை பார்த்து சொல்லுகிறார், அழாதே, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் 17லேருந்து 23 வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். இளையகுமாரன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பிரித்து வேண்டிக் கொண்டு தூர தேசத்தில் துன்மார்க்கமாய் வாழ்க்கை எல்லாவரையும் இழந்து போன நிலைமையில நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் இழந்து செலவழித்து விட்டான். பன்றிகளுக்கு போற தவிர்த்தால விரிவானத்தில் பசியாற்று மனதாக இருந்த அந்த வேளையில் பிரியமானவர்களே, அப்பாவை பிரித்து நினைத்தவனாக மனம் திரும்பி நாம் பரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டேன் சொல்லி உண்மையாகவே மனம் திரும்பி தீர்மானம் பண்ணி தகப்பனிடத்தில் கடந்து வந்தான் வேளையில் தேவனுடைய வார்த்தை சொல்லி அருமையான சகோதரர் வாசித்து பாருங்க. 22, 23 வசனங்களில் வாசிக்குதான் வேளை உண்மையாகவே மனம் திரும்பி தன்னுடைய பாவங்களுக்கு மனங்கசந்து அழுது நம் பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்து விட்டேன் சொல்லி உண்மையாய் மனம் திரும்பி இந்த அப்பாவிடத்தில் வந்தான் வேளை வார்த்தை சொல்லி பிரியமானவர்களே, இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களையும் தகப்பனுக்கு திரும்பி கொடுத்தே பார்க்கிறோம். அவன் வரும்போது அவருடைய வேலைக்காரர்கள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி கேட்பேன் என்று தான் வந்தான் பிரியமானவர்களே. ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது பிரியமானவர்களே, அவன் தொடர்ந்து அவன் இழந்து போன அதே ஸ்தானத்தை மீண்டுமாய் பிரியமானவர்களே, மகன் என்றுதான் அந்த இழந்து போன ஸ்தானத்தை அவன் பெற்றுக்கொண்டவனாக கைக்கு மோதிரம் பிரியமானவர்களே, காலுக்கு பாதரட்சை, புதிய வஸ்திரம், கொழுத்த கன்று அடிக்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் இழந்து போன அதே ஸ்தானத்தை மீண்டுமாய் அவருடைய மகன் என்ற ஸ்தானத்தை மீண்டுமாய் அவன் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக பரலோகத்தின் தேவன் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நான் உண்மையாகவே மனம் திரும்பி ஒருவேளை பிரியமானவர்களே, இந்த வருடத்தில் ஆரம்பத்திலேக்கு தான் வேளையில் பெரிய அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுமா இருந்தால் நான் உண்மையாகவே மனம் திரும்பி பரலோக தகப்பனிடத்தில் கடந்து வருதான வேளையில அவர் பிரியமானவர்களே இழந்து போன யாவற்றையும் திரும்ப தந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். இளையகுமாரன் துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் கூட, எல்லாவற்றையும் பிரியமான இழந்து போன நிலைமை இருந்தாலும் கூட, கடைசி நிமிட நேரத்தில் தகப்பன் வீட்டை கூட நினைத்தவனாக என் அப்பா வீட்டில் அநேக வேலைக்காருக்கு போதுமான ஆகாரம் உண்டுன்னு சொல்லி பிரியமானவர்களே மனம் திரும்பி தீர்மானம் பண்ணி எழுந்து புறப்பட்டு தகப்பன் வீட்டில் வந்த போது பிரியமானவர்களே பார்க்கிறோம், தகப்பன் இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களையும் அவருடைய வாழ்க்கையில அவன் பெற்று அனுபவிப்பதை இந்த வேத பதிலாம் பார்க்கிறோம். அதே போல அருமையான சகோதரர், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அருமையான சகோதரி, உண்மையாகவே நாம் மனம் திரும்பி தேவஸ்தத்தில் கடந்து வரும்போது, தேவனை நோக்கி பார்க்கும்போது, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் இழந்து போன காரியங்கள் எதுவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், இழந்து போன நிலைமை எதுவாக இருந்தாலும், எல்லாவற்றிலும் நமக்கு திருப்பி தர, அதே ஸ்தானத்தில் நம்மை நிறுத்த நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார். நிச்சயமாகவே அவர்தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் 2வது அதிகாரம் 13 14 வசனங்களை, 12 13 வசனங்களை வாசித்து பாருங்க. அவர் பிரியமானவர்களே, உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் முழு இருதயத்தோடும் என்னிடம் திரும்புங்கள். உங்களுடைய வஸ்திரங்களை அல்ல, உங்களுடைய இருதயத்தை கிழித்து உங்கள் தேவனாய கர்த்தரை திரும்புங்கள்னு சொன்னான் வேளையில் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார். அப்படியாக பிரியமானவர்களே, நாங்கள் அவரிடத்தை திரும்புவதான வேளையில அதே யோவேல் 2ஆம் அதிகாரம் 24 25 வசனங்களை வாசித்து பாருங்க. ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், இந்த களஞ்சியங்கள் தானியத்தால் நிரம்பும், உங்கள் ஆலைகளில திராட்சரச வெண்ணையும் புரண்டோடும் மட்டுமல்லாதபடிக்கு வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்குடை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களை திரும்ப அழிப்பே, வருஷங்களை திரும்ப அழிப்பேன் என்று வாக்கு பண்ணவர். இந்த மத்தியான வேளையில் கூட அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம இழந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும், ஒருவேளை நம்முடைய தவறுகளினால் இழந்திருக்கலாம், மற்ற மனிதர்கள் நிமித்தமாக இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கலாம், ஒருவேளை நம்முடைய சூழ்நிலைகள் நிமித்தமாக இழந்திருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் பெரிய அருமையான சகோதரே, இது 2026ஆம் ஆண்டுல தேவஸ்தலத்துக்கு நம்முடைய வாழ்க்கையில அவர் நோக்கி பார்க்க நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும், என்ன காரியத்தின் நிமித்தமாக இந்த மத்தியான வேளையில கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த அருமையான சகோதரர், என்னத்தையெல்லாம் இழந்து போன நிலைமை, ஒருவேளை அருமையான சகோதரே சரீர ஆரோக்கியத்தை இழந்து போயிருக்கலாம், கையின் பிரயாசங்களை இழந்து போயிருக்கலாம், பொருளாதாரத்தை இழந்து போயிருக்கலாம், வேலைகளை இழந்து போயிருக்கலாம், உங்களுடைய பின்னாடி ஸ்தானத்தை இழந்து போயிருக்கலாம். எந்த நிலைமையில அருமையான சகோதரர் இந்த வேளையில கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாலும், அருமையான சகோதரர் உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், அருமையான சகோதரர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஹல்லேலூயா. நாம் அவரிடத்தில் திரும்பும்போது அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வஸ்திரங்களை நம்முடைய இருதயங்களை கிழித்து கர்த்தரிடத்தில் திரும்பும் போது பரலோகத்தின் தேவனான ஒரு வானத்துக்கும் போய் தேவனாயிருக்கிறவர், அண்ட சராசரி ஆளே செய்கிறவர். யோபு சொன்னது போல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர், செய்ய நினைத்தது தடைப்படாது சொல்லப்பட்ட பிரகாரம் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான சகோதரர் அவர் செய்ய நினைக்கிற காரியங்கள் ஒருபோதும் தடைப்படுவதே இல்லை, ஒருபோதும் தடைப்படுவதே இல்லை. அப்படிப்பட்ட சர்வ ஆண்டவர் என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோன்னு கேட்டவர் தான் இந்த மாலை வேளையில, மத்தியான வேளையில என்னை உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், இழந்து போன காரியம் எதுவாக இருந்தாலும், எந்த காரியத்தை நிமித்தமாக இந்த வேளையில் இழந்து போய் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த அருமையான சகோதர சகோதரியே, இந்த நாளுமே கர்த்தர் நமக்கு இந்த வருஷத்து ஆரம்பத்தில் சொல்லுவார் ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். பிரிந்து போகிற குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரத்தக்கதாக கர்த்தர் பிறவனை அவரை திருப்பிக் கொள்ள கிருபை செய்வார். தூரமாக இருக்கிற பிள்ளைகள் மீண்டுமாய் பிற குடும்பத்தோடு இணைந்து, வாலிப பிள்ளைகள் மீண்டுமாய் குடும்பத்தோடு இணைந்து கொள்ளும்படி திருப்பிக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். இழந்து போன ஸ்தானத்தை கர்த்தர் திரும்ப அவங்களுடைய வாழ்க்கை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை வீட்டிலாக இருக்கலாம், வேலைத்தலமாக இருக்கலாம், வியாபார ஸ்தலத்தில் இருக்கலாம், ஆவிக்குரிய நிலைமையில இருக்க, எந்த நிலைமையில அருமையான சகோதரர், எந்த ஸ்தானத்தில் நீங்கள் இழந்து போன நிலைமை இருந்தாலும் மீண்டும் அதே ஸ்தானத்தில் உங்களை நிறுத்துவதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவர்தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஒன்றும் தாவீது ஒன்றும் குறைவிடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டார் சொல்லப்பட்ட பெருமாளே. யோபுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள கடந்து போனாலும் கூட பிரியமானவர்களே, ஓ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பார்க்கிறோம் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் அந்த ரெண்டு தனியாக அவருடைய வாழ்க்கையில அருளி செய்தார் பார்க்கிறோம். அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆண்டவரே, இன்றைக்குமாய் வார்த்தையை கேட்கிற பிள்ளையோட வாழ்க்கையில ஆண்டவரே, என்ன காரியங்களை இழந்து இந்த புதிய ஆண்டுகளாய் கடந்து வந்து கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே, அழுகோடு இருக்கிறார்களோ, புலம்பலோடு இருக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா காரியங்களையும் வாழ்க்கையோட அப்புறப்படுத்தி இழந்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை திரும்ப கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். வாக்கின்படி ஆண்டவரே, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளான வாக்கின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இழந்து போன காரியம் எதுவாக, ஒருவேளை ஆரோக்கியமாக இருக்கலாம், ஒருவேளை சந்தோஷமாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், ஹல்லேலூயா, வேலைத்தலங்களாக இருக்கலாம், வியாபாரங்களாக இருக்கலாம், எந்த காரியத்தை இழந்து போன நிலையாய் இந்த வேளையில் அருமையான தேவஜனமே, அருமையான சகோதர சகோதரியே, கண்ணீரோடு இருந்து கொண்டு இருப்பீர்களா இருந்தால் உங்களை பார்த்து தான் இந்த மத்தேயு 6 ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், ஒன்றும் குறைபடாமல். தாவீது எல்லாவரையும் திருப்பிக் கொண்டது. அருமையான சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லாவரையும் திருப்பிக் கொள்ளப்பட்டதாய் பரலோகத்தின் தேவனுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறவராக இருக்கிறார், வல்லமை விளங்க பண்ணுகிறவராக இருக்கிறார். தேவரீர் நீ சகலத்தை செய்யப்படி வல்லமுள்ளவர், உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒரு உண்டோடு சொல்லப்பட பெறுகிறார். அருமையான சகோதர சகோதரியே, தேவரீர் செய்ய இருக்கிற தடைப்படாது. வார்த்தைகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டவரே அற்புதங்களை காண பண்ணுவீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆண்டவரே, இழந்து போயிருக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாவரையும் திருப்பிக் கொள்ளும்படி பரலோகத்தின் தேவன், சர்வலோகத்தின் ஆண்டவராக இருக்கிறவர் அன்றைக்கு பார்த்து ஆண்டவரே நீ தாவீதுக்கு சொல்லி நீ போ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லப்பட்ட பிறகு உன்னை நாளுமே வார்த்தைகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டவரே சகலத்தையும் திருப்பிக் கொள்ளத்தக்கதாய் சுகம், பலம், ஆரோக்கிய, நன்மைகள், கிருபைகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த 2026 ஆண்டு முழுவதும் ஆண்டவரே கடந்து வரத்தக்கதாய், நன்மையை கிருபையும் தொடரத்தக்கதாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு ஆண்டவரே, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. பிரிந்திருக்கிற குடும்பங்கள் மீண்டும் இயேசுவின் நாமத்தில் சேர்க்கப்படுவார்களாக. தூரமாக இருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களோடு சேர்க்கப்படுவார்களாக. இழந்து போன ஸ்தானங்கள் எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் மீண்டுமாய் அந்த ஸ்தானங்களில் ஒவ்வொரு கர்த்தர் நிலைநிறுத்தி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இழந்து போன யாவற்றையும் ஆண்டவரே 2 மடங்கு திருப்பி கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த புதிய ஆண்டு முழுவதும் ஆண்டவரே உடைய நன்மைகளும் கிருபைகளும் ஆசீர்வாதங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் ஆண்டவர் சூழ்ந்து கொள்ளும்படிக்காக ஜெபிக்கிறேன். எல்லா விதமான வாதைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் தீங்குகளுக்கும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு ஒரு குடும்பங்களும் ஆண்டவரே குடும்பம் குடும்பமாய் பாதுகாக்கப்படுவார்களாக. சுகபலம் ஆரோக்கியம் உண்டாயிருப்பதாக, தேவைகள் சந்திக்கப்படுவதாக, குறைவுகள் நிறைவாக்கப்படுவதாக. பரலோக தேவரீருடைய ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஆண்டவரே உள்ளத்திலும் இல்லத்திலும் உண்டாயிருப்பதாக, சமாதானம் உண்டாயிருப்பதாக. வாக்கு பண்ணினபடி ஆண்டவரே சகலத்தையும் திருப்பிக் கொள்ள வாக்கின்படி சகலத்தையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.